admk திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதுதான் ஸ்டாலின் வேலையாக உள்ளது என admk சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் கோசாகுளம் பகுதியில் புரட்சித் தலைவியின் 76வது பிறந்தநாள் விழா ஆணையூர் பகுதி கழக செயலாளர் கோபி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா கலந்து கொண்டு கழக கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், admk கொண்டு வந்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவதும் திட்டங்களை ரத்து செய்வதும் தான் திமுகவின் வேலை என குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் திட்டங்களை வேக வேகமாக admk காலத்தில் உருவாக்கப்பட்ட தொடங்கப்பட்ட திட்டங்களை தேர்தலுக்கு முன்பு திறக்க என்பதற்காக இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அருமையான எடப்பாடி அவர்கள் சொன்னதைப் போல admk திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுகிறார், அம்மாவுடைய நல்ல திட்டங்களுக்கு முடக்கச் செய்கிறார். ஆக ரெண்டு வகையிலுமே அவர் இன்றைக்கு இந்த அரசை பயன்படுத்துவதற்கு முயற்சிக்கிறார்.